அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் விண்வெளி குப்பைகளை அகற்ற ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையம் ஒப்பந்தம். இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிளியர் ஸ்பேஸ் என்ற விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தோடு ஐரோப்பிய ஸ்பேஸ் ஏஜென்சி நூற்றி இரண்டு மில்லியன் டாலர் ஒப்பந்தமிட்டுள்ளது. விண்வெளியில் உள்ள குப்பைகளை சுத்தம் செய்ய இந்த ஒப்பந்தம் இடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல ஆண்டுகளாக மனிதர்கள் விண்வெளியில் ராக்கெட்களை ஏவி வருகின்றனர். செயற்கைக்கோள்களை புவிவட்ட பாதையில் செலுத்திவிட்டு ராக்கெட்கள் கழன்றுவிடும். இவை விண்வெளியில் மிதந்து வருகின்றன. இதுபோன்று பால் வீதியில் மனிதர்கள் பல விண்வெளி தொழில்நுட்ப குப்பைகளை விட்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தை சேர்ந்த முதல் நிலை துவக்க விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான கிளியர் ஸ்பேஸுடன் இந்த ஒப்பந்தம் இடப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விண்வெளி குப்பைகளை அகற்ற இதற்காகவே பிரத்யேகமாக ஓர் ஸ்பேஸ்கிராஃப்ட் தயாரிக்கப்பட உள்ளது. விண்வெளி குப்பைகளை விண்ணிலிருந்து பூமிக்கு கொண்டு வர இந்த ஸ்பேஸ்கிராஃப்ட் உதவும். விண்வெளி சென்ற விண்வெளி வீரர்களின் மூக்கு கண்ணாடிகள் துவங்கி பெரிய செயற்கைக்கோள் வரை பூமியை சுற்றி ஏகப்பட்ட விண்வெளி குப்பைகள் சுழன்று கொண்டிருக்கின்றன. இது குறித்து விஞ்ஞானிகள் காலம் காலமாக எச்சரிக்கை தெரிவித்து வருகின்றனர். இந்த குப்பைகளை வெஸ்பா பேலோட் அடாப்டர் என்கிற கருவி பூமிக்கு தனது காந்த சக்தி மூலம் ஈர்த்து கொண்டு வரும். இதனால் புவி வட்டப்பாதை சுத்தமாகும் என நம்பப்படுகிறது. உலகிலேயே முதன்முறையாக ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி மையம் இந்த முயற்சியை மேற்கொண்டுள்ளது. இது அமெரிக்க விண்வெளி ஆராய்ச்சி மையமான நாசாவை வியப்பிற்கு உள்ளாக்கியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.